வாழ்க வளமுடன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மினி vlog சீரீஸோட டே 4. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலில் வந்து கல்யாணம். எப்படி மதுரையின் பேரரசி மீனாட்சியோ சென்னையின் பேரரசி கடம்ப வனவாசினி. அதனால் வாசினி பாப்பாவோட கல்யாணத்துக்கு வேண்டி தான் வாசினி பாப்பாவோட அண்ணன்ற முறையில் இன்றைக்கி நான் வந்து போயின்னு இருக்கேன். சூப்பராக வேஷ்டியும் அங்கவஸ்திரமும் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நல்லா ரெடி ஆயாச்சு. ஒரு மஞ்சப்பை எப்போவுமே கம்பல்சரி என் கூட இருக்கவே இருக்கும். அதுக்கப்புறம் காரில் ட்ராவல் பண்ணி நொளம்பூர் நிர்விக்ன லக்ஷ்மி இல்லம் போயிட்டே இருக்கேன். வந்தோடனே எனக்கு டியூட்டி வந்துடுது. காஃபி போட்டு தரையலா அப்படின்னு கேட்டா. அதனால் என்னோடய ஃபாலோவர்ஸ் அங்கே இருக்கிற வாழ்க்கெல்லாம் பண்ணி தரலான்னு சொல்லிட்டு டக்குன்னு ஒரு சமயக்கட்டுக்குள்ளே பூந்தேன், காஃபியை போட்டு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் ரொம்ப சர்ப்ரைசிங்கான விஷயம் என்னென்னா, அன்னம் ரெசிபி அன்னம் அம்மா வந்திருந்தா. அவளோட பார்த்து பேசிட்டு அதுக்கப்புறம் வேதங்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தேன். அதோடைய கிளிப்பிங்ஸ் எல்லாமே இப்போ ஆட் பண்ணுறேன் பாருங்களேன். வேத மந்திரம் சொல்லும் போது என்ன ஒரு சந்தோஷம். கெட்டி மேளம், கெட்டி மேளம், கெட்டி மேளம். வாசினியோட கல்யாணம் சூப்பராக நடந்தது. அப்படியே நந்தினி அம்மாட்ட சொல்லிட்டும் வந்துட்டேன். நந்தினி அம்மா தான் வந்து இப்போ வாசினியோட அம்மா. நமஸ்காரம். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.